அவரு அண்ணாமலை சார் வந்து அவர் வந்து தமிழகத்துக்கு தமிழகத்துக்காக போராடுறாரு. பிஜேபி தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் வந்து தமிழகத்திற்காக போராடிட்டு இருக்காரு. இந்த cool suresh தமிழ் சினிமாக்காக போராடிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு அதையும் இதையும் சேர்த்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். மட்டுமல்ல, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேளுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி கூட cool suresh கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் இந்த தமிழக வெற்றி கழகம் மூன்றும் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க வந்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிறாங்க தயவு செஞ்சு.
சிஎஸ்கே கட்சி என்னன்னாச்சு?
அப்படி உங்களுக்கு அரசியல்ல அவர் கூட மோதணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க, நீங்க நேரடியா மோதுங்க, சரிங்களா? என்னைய வச்சு தயவு செஞ்சு பகடக்காயா பயன்படுத்தாதீங்க. அது கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்ல மீம்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி யாரா இருந்தாலும் நீங்க வந்து நான் என்ன பண்ணணும் அந்த விஷயத்த போடாம அந்த சாட்டை அடிக்கிறத மட்டும் அதை கட் பண்ணி மீம்ஸ் அது இதுன்னு போட்டாங்க. ஏன்னா